Tube Tamil வணக்கம். புட்டினுடைய சிறப்பு தூதுவர் கிரில் டிமிட்ரியேவ் அமெரிக்காவினுடைய புளோரிடாவில் வந்திறங்கினார். எதற்காக வந்திறங்கினார்? உக்ரைனும் ஐரோப்பிய நாடுகளும் இணைந்து செய்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்கின்றாரா இல்லையா? அடுத்த கட்டம் என்ன பேசுவதற்காக வந்திருக்கின்றார். உக்ரைன் ஐரோப்பா தீர்வு திட்டமானது முன்னைய டொனால்ட் ட்ரம்பினுடைய 28 அம்ச தீர்வு திட்டத்துடன் ஒப்பிட்டால் முன்னேற்றகரமாக சமாதானத்தை கொண்டு வரும்படியாக இல்லை என்று ரஷ்யாவினுடைய சிறப்பு பிரதிநிதி யூரி உஷாகோவ் தெரிவிப்பு. நாளை ஸ்ரீலங்காவிற்கு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் கூடவே சீனாவினுடைய சிறப்பு தூதுக்குழு என்று இரண்டு அணிகள் அந்த நாட்டிற்குள் செல்லுகின்றார்கள். அமெரிக்கா வந்து சென்றது என்ன ஆனது? பிராந்தியத்தின் முக்கிய புள்ளியாக மாறுகின்றதா sri lanka? மண் சரிவை பார்த்தாவது மனமிறங்குங்கள், மலையக Tamil மக்களுக்கு புதிய இடங்களில் காணிகளையும் வீடுகளையும் வழங்குங்கள் என்று மனோ கணேசன் கோரிக்கை. அமெரிக்கா முதல் கொண்டு இந்தியா இலங்கை வரை ஓடி சென்ற உலக செய்திகளினுடைய முக்கிய தொகுப்பு. ரஷ்ய அதிபர் புட்டினுடைய சிறப்பு தூதுவர் கிரில் டிமிட்ரியேவ் தலைமையிலான குழுவினர் அமெரிக்காவினுடைய மியாமியை வந்தடைந்திருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபரனுடைய மேர் ஏ லெகோவில் பேச்சுக்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர்களை அமெரிக்காவினுடைய சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோவ் மற்றும் அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர் ஆகியோர் சந்தித்து பேசுகின்றார்கள். கூடவே ரஷ்ய அதிபரனுடைய சிறப்பு செய்தியுடன் வந்திருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பையும் சந்தித்து பேச இருக்கின்றார்கள். உக்ரைனுடைய யோசனை என்ன? ஐரோப்பாவினுடைய யோசனை என்ன? அமெரிக்க அதிபரனுடைய 28 அம்ச தீர்வு திட்டத்தில் ஐரோப்பாவும் உக்ரைனும் செய்திருக்கும் மாற்றங்கள் பற்றி ஊடகங்களில் அவ்வப்போது சிறிய அளவில் செய்திகள் கசிந்தாலும் உண்மையாக மாற்றம் என்ன, அந்த மாற்றங்களுக்கான காரணங்களை கொண்ட குறிப்புரைகள் என்ன, இவை அனைத்தையும் இணைத்து பார்த்து ரஷ்ய அதிபரனுடைய விருப்பத்தையும் சேர்த்து பார்த்து அடுத்து என்ன செய்யலாம் என்பதை பேசுவதற்காக அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு நிலையில் சற்று முன்னர் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் எப்படி அமெரிக்கா அந்தர்பல்டி ஆகாச பல்டி அடித்து ரஷ்யாவுடன் போய் சேர்ந்ததோ அதுபோல இனி ஐரோப்பாவும் ரஷ்யாவுடன் மறுபடியும் பேச்சுக்களை ஆரம்பிக்க வேண்டும். டொனால்ட் ட்ரம்பை விட ஆகாச பல்டி அடிக்கக்கூடியவர்கள் நாங்கள் அல்லவா என்ற பொருள்பட அவருடைய கருத்து இருக்கின்றது. ஏற்கனவே ரஷ்ய அதிபர் புட்டினுடன் தொலைபேசி வழியாக பேச்சுக்களை நடத்தி வந்தவர் எமானுவேல் மேக்ரான். இந்த இடத்தில் இப்பொழுது அறுபட்டு முறிபட்டு தெரித்து போயிருக்கின்ற ஐரோப்பிய ரஷ்ய உறவுகளை மாற்றியமைக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த குறிப்புரை மிகவும் சிறந்தது என்றும் ரஷ்ய அதிபர் மெக்ராங்குடன் பேச தயாராக இருக்கின்றார் என்று ரஷ்யாவினுடைய சிறப்பு பிரதிநிதி டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துகின்ற பேச்சு.
வகுப்படுக்கும் பேச்சல்ல, கடந்த கால வரலாறை கூறி டொனால்ட் ட்ரம்பிற்கு ரஷ்ய அதிபர் வகுப்படுத்தது போல வகுப்படுக்காமல் முதலில் ஆக்கபூர்வமாக அடுத்து என்ன என்பதை சிந்திப்பதற்கான பேச்சாக அமையும் என்று கூறியிருக்கின்றார். இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனும் ரஷ்யாவும் பேச வேண்டும் என்று சற்று முன்னர் வலியுறுத்தி இருக்கின்றார். அதேவேளை ரஷ்யாவினுடைய சிறப்பு பிரதிநிதி யூரி உசாவ்கோ கூறுகின்ற பொழுது, உக்ரைனும் ஐரோப்பாவும் தயாரித்த தீர்வு திட்டமானது இந்த சமாதான நடவடிக்கைகள் தொடர்பாக ஏற்பட்ட நம்பிக்கையான அலையை மேலும் ஒரு சுற்று வளர்க்கக்கூடியவாறு இல்லை என்றும் அதனால் அதை ஏற்றுக்கொள்வது கடினம் என்றும் கூறியிருக்கின்றார். ஏனென்றால் ஐரோப்பாவினுடைய தீர்வு திட்டமானது மிகவும் ரஷ்ய அதிபரனுடைய விருப்பத்திற்கு 100க்கு 100% எதிராகவும், ரஷ்ய அதிபரனுடைய தீர்வு திட்டமானது ஐரோப்பாவினுடைய எண்ணங்களுக்கு 100க்கு 100% எதிராகவும் இருந்ததனால் இருவரும் 200% அளவு எட்ட எட்ட நிற்பதனால் எப்படி நெருங்குவது என்பதுதான் முக்கிய பிரச்சனை. ஆனாலும் ஐரோப்பாவினுடைய தீர்வு திட்டம் நீடித்த ஓர் அமைதிக்கு உதவாது என்று ரஷ்ய தரப்பு கூறுகின்றது. ஐரோப்பா செய்திருக்கின்ற மாற்றங்கள் என்ன யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த மாற்றங்களை ரஷ்யா ரசிக்கவில்லை என்பதும், ஆனால் ரஷ்யாவை பொறுத்தவரையில் யுத்த நிறுத்தம் ஒன்று வேண்டும் என்பது போன்ற தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படையாக காட்டிக் கொண்டிருக்கின்றது. அது உண்மையா பொய்யா என்பதை காலம்தான் விடுவிக்க வேண்டும். எப்படி அமெரிக்க அதிபரினால் கொண்டு வரப்பட்ட 28 அம்சங்கள் கொண்ட தீர்வு திட்டத்தை உக்ரேனிய அதிபர் படித்தே பார்க்கவில்லை என்று கூறினாரோ, அதுபோல ஐரோப்பா உக்ரைன் தீர்வு திட்டத்தை ரஷ்யா படித்தே பார்க்கவில்லை என்பதுதான் இதில் இருக்கின்ற வேடிக்கையாக இருக்கின்றது. இதுதான் இப்போதைய நிலை. இந்த நிலையில் இலங்கையில் இன்றைய ஊடகங்களில் ஏற்பட்டிருக்கின்ற முக்கியமான செய்திகளில் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் நாளை இலங்கையில் சென்று இறங்குகின்றார். அதுபோல சீனாவினுடைய தூதுக்குழுவும் நாளை இலங்கையில் சென்று இறங்குகின்றது. சுப்பிரமணியம் ஜெய்சங்கரும் சீனா தூதுக்குழுவும் ஒரே நாளில் இலங்கையில் இறங்குகின்றார்கள் என்றால் அங்கு அப்படி என்னதான் நடைபெற்றது? டிட்வா புயல் முதலாவது காரணமாக கூறப்படுகின்றது. இந்தியாவினுடைய சாகர் பந்த் என்கின்ற வேலை திட்டம் காரணமாக டிட்வா புயலில் ஏற்பட்ட அழிவுகளை மீட்டெடுக்கவும் புதிய வேலை திட்டங்களை செய்து கொடுக்கவும் இந்தியா விரும்புகின்றது. இது தொடர்பான பேச்சுக்களை நடத்தவும் ஸ்ரீலங்காவுடைய ஜனாதிபதி உட்பட எதிர்க்கட்சி தலைவர் முதல் கொண்டு தமிழர் தரப்பு வரை இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேச்சுக்களை நடத்த இருக்கின்றார். அதேபோல இலங்கையினுடைய உள்ளக கட்டமைப்புகள், வீதிகள், பாலங்கள், கால்வாய்கள், நீரை வெளியேற்றும் இடங்கள் எல்லாம் சேதமடைந்திருப்பதனால் sri lanka முழுவதுக்குமான ஒரு பெரும் உள்ளக கட்டமைப்பு வேலை திட்டம் இருக்கின்றது. இதை யார் செய்ய போகின்றார்கள்? சீனாவா, ஜப்பானா, இந்தியாவா, அமெரிக்காவா, ஐரோப்பாவா, யார் என்ற கேள்வி இருக்கின்றது. இதனால் படையெடுப்புகள் அதிகமாக இருக்கின்றனவா என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. அதேவேளை Tamil தலைவர்கள் இந்த நேரம் சொல்வது என்ன?
மாகாண சபை தேர்தல்களை sri lanka அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த ஓராண்டு காலத்தில் நடத்துவோம் என்று கூறியது இன்னமும் நடத்தவில்லை. அதை நடத்த வேண்டும் என்று இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுக்க இருப்பதாக Tamil தலைவர்கள் கூறுகின்றார்கள் என்றும் பத்திரிகை செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை பயங்கரவாத தடை சட்டத்தில் பயங்கரவாதத்தில் இருந்து இலங்கையை காப்பாற்றுவதற்கான மாற்றங்களுடன் அந்த சட்டம் வந்திருப்பதாகவும், இது முந்தைய சட்டத்தை விட மோசமான மாற்றங்களை கொண்டிருப்பதாகவும், இந்த சட்டத்தை முற்றாக ஒழித்துவிட வேண்டும் என்றும் MA Sumanthiran அவர்கள் கூறியதாகவும் இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் இலங்கை வந்திறங்கும் சீனாவினுடைய உயர்மட்டம் இலங்கையில் என்னதான் செய்ய போகின்றது? சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 4வது அமர்வின் பின்னதாக எடுக்கப்பட்ட முடிவுகளை இலங்கையினுடைய கொள்கை வகுப்பாளர்களுக்கும் அரசு தலைவர்களுக்கும் எடுத்துரைக்க இருக்கின்றது. இதுதான் சீனாவினுடைய பாதை, இதற்கேற்ப உங்களுடைய கொள்கை என்ன என்பது இந்த வேலை திட்டத்தின் அடிப்படை அம்சமாக இருக்கின்றது. இந்த நிலையில் மலையக மக்கள் மண் சரிவினால் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றார்கள். கண்டி, நுவரேலியா, பதுளை, மாத்தளை ஆகிய இடங்கள் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றன. எனவே பாதுகாப்பான இடங்களுக்கு இவர்களை மாற்றி காணிகளை வழங்கி வீடும் அமைத்து கொடுக்க வேண்டும். இந்த மண் சரிவை பார்த்த பின்னும் மனமிறங்காமல் இருத்தல் கூடாது என்று மனோ கணேசன் அவர்கள் கேட்டிருக்கின்றார். அதேபோல MA Sumanthiran அவர்கள் மலையக மக்கள் வடக்கிற்கு வாருங்கள், இங்கு குடியேறுங்கள் என்று கேட்டிருக்கின்றார். மலையக மக்கள் வடக்கிற்கு வந்தால் மலையக மக்களினுடைய சனத்தொகை மலையகத்தில் குறைந்துவிடும் என்று இன்னும் சில கருத்துக்கள் கூறுகின்றன. எனவே டித்பா புயலானது பெரும் பாதிப்பையும் அரசியல் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. மறுபுறம் sri lanka அரசாங்கம் டித்பா புயல் பாதிப்பு காரணமாக 1.6 பில்லியன் டாலர்களை அடுத்த ஆண்டுக்கு ஒதுக்க இருப்பதாகவும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக 500 மில்லியன் ரூபாய்கள் மேலதிகமாக ஒதுக்கப்பட இருப்பதாகவும் கூறியிருக்கின்றது. இலங்கைக்கு அமெரிக்காவினுடைய விமானம் ஒன்று வந்து சென்றதாக முன்னைய செய்திகள், சீன தூதுக்குழு இப்போதைய செய்திகள். இந்த நிலையில் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்களினுடைய அவசர பயணம், இலங்கையில் வீசிய புயல், இப்படி என்று அரசியல் வானில் திடீரென புயல் வேகமாக வீச ஆரம்பித்திருக்கின்றது. ஒரு வருடமாக எதுவும் நடக்காது, ஆனால் ஒரே நாளில் எல்லாமே நடைபெறும் என்ற லெனினுடைய கருத்தை தான் இங்கு சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.